வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing 7.5 channel யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு Kerala lottery guessing வேணும்னா Kerala lottery guessing சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
இன்றைக்கி பாருங்கள், 10/2/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி 9/2/2024க்கான டியர் லாட்ரிக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளை கெஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு டியருக்கும் சரி, single number, double digit, three digit lottery எதுவும் போகிற மாதிரி இருந்தால், லாட்ரி எதுவும் புக் பண்ணுற மாதிரி இருந்தால் என்னோட சேனல் மூலிமா ஒரு ஆன்லைன் ஆப் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து கமெண்ட் பாக்ஸில் இல்லை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கிறீங்க. டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஆப் எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஒன்று அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ டவுன்லோட் பாருங்கள், அப்போ தான் ஃபுல்லாக புரியும், நம்பிக்கையும் வரும். சிங்கிள் நம்பர் பார்த்தீங்கன்னா 11 ரூபா, டபுள் டிஜிட் பார்த்தீங்கன்னா 12 ரூபா, த்ரீ டிஜிட் பார்த்தீங்கன்னா 22 ரூபா. ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருக்குது. வித்துட்டாலாம் ஆகுது நண்பா, நல்லா தான் இருக்குது. வேணுன்றவங்க டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்க நண்பா. நம்ம சேனல் மூலிமா நிறைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணால் போதும் அப்படின்னா அந்த ஆப் டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி அந்த லிங்கில் போய் அந்த ஆப் மட்டும் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 1 மணிக்கான ரிசல்ட் பாருங்கள், 261. இந்த 261க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்குன்பா. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டில் கிடச்சிருக்கு. அது பி போர்டில் வந்து தான் நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 2 6 அப்படின்றது வந்து நம்ம வந்து ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். இது வந்து உங்களுக்கு ஏபி வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. ஏபி வந்து பாஸ் ஆகிருக்கு. ஒன்றாம் நம்பர் ஒரு ட்ரிக்கில் கிடச்சிருந்தது. அந்த 0 கூட ஒன்றாம் நம்பர் வந்துடும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு நம்மளுக்கு. 6 கூடவோ இல்லை 1 2 கூடவோ ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம் அப்படின்னோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 6 அப்படின்றது வந்து இங்கே ஒரு செட்டு கொடுத்துருக்கோம். மற்றபடி பார்த்திங்கன்னா நம்ம இதுலேயும் கனெக்ட் பண்ணி கொடுக்கல. இதில் வந்து நீங்கள் வந்து ஏபி தான் கனெக்ட் ஆகிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல் போர்டில் பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பர் ரொம்பவே சூப்பராக பாஸ் ஆகிருக்குன்பா. மெயினாக பார்த்திங்கன்னா ஆல் போர்டு டார்கெட் பண்ணி நம்ம வந்து கெஸிங் கொடுக்குறோம். அதில் நம்மளுக்கு 1 மணிக்கு மட்டும் நம்மளுக்கு நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. நேற்று நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா இதில் வந்து 1 மணிக்கு பரவாயில்ல, நம்மளுக்கு ஆல் போர்டு பாஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டு தான் நம்ம மெயினாக டார்கெட் பண்ணி கொடுக்குறோம். அதனால் ஆல் போர்டும் பாஸ் ஆயிடுச்சு. ரெண்டு செட்லேயும் ஒரு செட்டு பாஸ் ஆயிடுச்சு. போர்டு வைஸாகவும் ஒரு நம்பர் வந்து பாஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 6 மணிக்கு பார்த்திங்கன்னா 094 வந்து நம்மளுக்கு ஃபெயில் ஆயிடுச்சு நண்பா. 0 பார்த்திங்கன்னா போர்டு மாதிரி தான் வந்திருக்கு. 9 4 நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடைக்கல, அது ஃபெயில் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 8 மணிக்கு பாருங்கள் 4 1 5. இந்த 4 1 5க்கு பார்த்திங்கன்னா 4 1 5 எல்லாமே கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா 4 5 பி போர்டில் கொடுத்துருக்கோம். அது பார்த்திங்கன்னா கரெக்டாக ஏசியில் மாறி வந்திருக்கு. 1ஆம் நம்பர் பார்த்திங்கன்னா சி போர்டில் கொடுத்துருக்கோம். எல்லாமே 3 நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்திங்கன்னா போர்டு மாறி வந்திருக்கு நண்பா.
4 1 அப்படின்ற செட்டு வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்கன்னா இதுவும் பார்த்திங்கன்னா ஏபி தான் கனெக்ட் ஆகுது. ஏபி பாஸ் ஆகிருக்குன்பா. 5 1 அப்படின்னு கொடுத்துருக்கோம். இதை வந்து 1 5ன்னு கொடுத்துருந்தோம்னா பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்கும், மிஸ் ஆயிடுச்சு அதுவும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 4 சேர்த்து கொடுக்கல. நம்ம வந்து எதிர்பார்த்தது பார்த்திங்கன்னா 9 2 ஆல் போர்டில் கொடுத்துருந்தோம். 9 2லேருந்து எப்படியாச்சும் ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். அது பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. 9ஆம் நம்பர் நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருந்தது. அதனால் 9ஆம் நம்பர் வந்து நான் கொடுத்துருந்தேன். 9 2 தான் ஆல் போர்டில் கிடச்சிருந்தது. 9 5ன்னு கொடுத்துருந்தா கூட 5ஆம் நம்பர் ஆல் போர்டில் பாஸ் ஆகியிருந்திருக்கும். மிஸ் பண்ணியிருக்கலாம், மிஸ் பண்ணிட்டேன். நம்ம சொல்லியிருந்தோம், அதாவது நேற்று வந்து ரிசல்ட் வந்து 2 2 5 இந்த நல்ல ஒரு வின்னிங் எடுத்திருந்தோம் நேற்று. இந்த 2 2 5லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பர் ரிட்டர்ன் வந்துடும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். 2 5லேருந்து ஒரு நம்பர் ரிட்டர்ன் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 2 5லேருந்து 5ஆம் நம்பர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து 1 0லேருந்து இந்த பாருங்கள், 1 0லேருந்து இந்த 1 0லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து 1ஆம் நம்பர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 4ஆம் நம்பர் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து கன்ஃபார்மாக சொல்லலை. இதில் வந்து 9 2லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். இதுலேருந்து வரல. இந்த 4ஆம் நம்பர் மட்டும் நம்ம வந்து ஸ்ட்ராங்காக சொல்லலை. இதில் வந்து 2 நம்பர் வந்துருச்சு நண்பா. 9 2 5லேருந்து ஒரு நம்பர் வரும்னு சொன்னோம். அதில் 5ஆம் நம்பர் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 0லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு சொன்னோம். அதுலேருந்தும் பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் வந்துருச்சு. 2லேருந்து ஒரு நம்பர் வந்துருச்சு நம்மளுக்கு. ஆனால் ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தது வரல. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 1 5 அப்படின்றது வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அதுவும் ஸ்ட்ராங்காக கொடுத்த பாக்ஸில் வந்து 1 5 கனெக்ட் ஆகிருக்கு. இது வந்து உங்களுக்கு பிசி வந்து வெற்றி கிடச்சிருக்குன்பா. பிசி வந்து பாஸ் ஆகிருக்கு. நம்ம வந்து 9ஆம் நம்பர் நல்லா ஸ்ட்ராங்காக கிடச்சிருந்தது. 9ஆம் நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா இன்றைக்கி ஃபுல் பாக்ஸ் வின்னிங் எடுத்திருக்கான்பா. இதுக்கு பவர் நம்பர் தான் 4ஆம் நம்பர் வந்து இறங்கிருச்சு. இந்த 4ஆம் நம்பர் வராமல் அப்படியே பவர் நம்பரில் 9ஆம் நம்பரே வந்து இறங்கியிருந்தால் சூப்பராக இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்திருக்கலான்பா. ஜஸ்ட்டு மிஸ்ஸில் மிஸ் ஆகிருக்குன்பா நம்ம கொடுத்த கெஸிங்கில். நம்ம வந்து 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக இருந்ததுனால 9 2லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதனால் 9ஆம் நம்பர் ஸ்ட்ராங்காக எடுத்தோம். அதே மாதிரி 5 2லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்னா அப்போ 9 2லேருந்து 9ஆம் நம்பர் எடுத்துட்டோம் அப்படின்னோம்னா 5 2லேருந்து இருக்கிற நம்பர் 2ஆம் நம்பர் வராது அப்படின்னு கணக்கு பண்ணி நம்ம வந்து 5ஆம் நம்பர் எடுத்திருந்தோம். அதே மாதிரி 1 0லேருந்து ஒரு நம்பரும் வரும் அப்படின்னு சொல்லி 1 0வும் ஒரு பாக்ஸ் கொடுத்தோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 1 0ல் 1ஆம் நம்பர் வந்துருச்சு. அதே மாதிரி 2 5லேருந்து 5ஆம் நம்பர் வந்துருச்சு. இந்த 9 2லேருந்து தான் 9ஆம் நம்பர் உள்ளே வந்திருந்தால் நம்மளுக்கு நம்ம நினச்ச மாதிரி இந்த பாக்ஸ் எப்படியும் பாஸ் ஆகியிருந்திருக்கும். அது பார்த்திங்கன்னா பவரில் வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஆல் போர்டும் பார்த்திங்கன்னா ஃபெயில் ஆச்சு. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தது 9ஆம் நம்பர். அதனால தான் நான் வந்து அதை ஆல் போர்டு கொடுத்துருந்தேன். இல்லாட்டி நம்ம வந்து 2 5லேருந்து ஒரு நம்பர் வரும் அப்படின்ற மாதிரி ஆல் போர்டில் கொடுத்துருந்துருக்கலாம்.
மிஸ் பண்ணிட்டோம் நம்ம. நல்ல ஒரு கெஸிங்கில் தான் கிடச்சிருக்கு, 3 நம்பருமே கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் பண்ணியிருக்கோம். அதான் நிறைய நம்பர், இதுவே நான் அது கொடுக்கும்போதே சொல்லியிருந்தேன், இது வந்து நிறைய நம்பர் கூட வந்து ஸ்ட்ராங்காக படுறதுனால நம்ம வந்து பிரித்து எடுக்க முடியல அப்படின்னு சொல்லி நான் வந்து இது சொல்லியிருந்தேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமும் இந்த மாதிரியும் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இந்த மாதிரி சொல்லியிருந்தேன். 2 5லேருந்து ஒரு நம்பர் வந்துடும், 1 0லேருந்து ஒரு நம்பர் வந்துடும், 9 2லேருந்து ஒரு நம்பர் வந்துடும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இந்த 3 செட்டையும் நீங்கள் எழுதி வச்சிருந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாவே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதுலேருந்து 2 நம்பர் வந்துருச்சு. சூப்பராக வந்து நம்மளுக்கு வின்னிங் கிடச்சிருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா நிறைய நம்பர் ஸ்ட்ராங்காக கிடச்சதுனால அது வந்து நம்மளுக்கு 8 மணிக்கு மிஸ் ஆயிடுச்சுன்பா. இல்லைனா நம்ம ஒரு ஃபுல் வின்னிங் எடுத்துருக்கலாம். சரி, ஓகே, வாங்க நம்ம 10/2/2024க்கான 1 மணிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 5 0 1 மணிக்கான கெஸிங், பி போர்டை பொறுத்த வரைக்கும் 9 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 2. அடுத்து பாருங்கள், ஏபிபி சிஎஸ்சிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 5 9 5 4 5 1 5 2 0 9 0 4 0 1 0 2 4 2. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 5 4 4 5ன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 5 9 1 5 9 2 5 4 1 5 4 2 0 9 1 0 4 2. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 5 4 2 0 4 2. அடுத்து பாருங்கள், box number all board guessing number கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5 0 5 0லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். 5 0 4 இந்த 3 நம்பர்லேருந்து ஏதாச்சும் ஒரு நம்பராச்சும் உள்ளே வந்துடணும். அப்படி தான் நம்மளுக்கு வந்து ட்ரிக்கில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டாம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த 4 நம்பர்லேருந்து எப்படியும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரணும். அப்படி தான் வந்து நம்மளுக்கு கெஸிங்கில் கிடச்சிருக்கு. உங்கள் கெஸிங்கில் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. மெயினாக வந்து ஆல் போர்டை டார்கெட் பண்ணிங்க. மெயினாக வந்து நம்ம ஆல் போர்டை டார்கெட் பண்ணி தான் கெஸிங் எடுக்கிறோம். அடுத்து பாருங்கள், 6 மணிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். 6 மணிக்கு பாருங்கள், ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 8, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 7, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 0 4. அடுத்து பாருங்கள், ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள், 6 5 6 7 6 0 6 4 8 5 8 7 8 0 8 4 6 3. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 6 5 5 6ன்னு வரலாம், 8 5 5 8ன்னு வரலாம். அடுத்து பாருங்கள், பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 6 5 0 6 5 4 6 7 0 6 7 4 8 5 0 8 7 4. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 5 0 6 8 8 5. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6 8 6லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 8 6லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக தான் கிடச்சிருக்கு. 6 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டே இருந்தது.
இதில் வந்து ஒரு ஃபுல் வின்னிங் கொடுத்துருந்தோம். நம்ம பார்த்திங்கன்னா இது வந்து 7ஆம் தேதி கொடுத்துருந்தது. 8ஆம் தேதி பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. ஒரு நம்பர் மட்டும் பாஸ் ஆயிருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இதுலேயும் பார்த்திங்கன்னா மிஸ் ஆயிடுச்சு. திரும்பவும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேறு ஒரு கெஸ்ஸிங் எடுத்திருக்கோம். வேறு ஒரு கெஸ்ஸிங் பார்த்திங்கன்னா, அதாவது பழைய கெஸ்ஸிங்லேயும் வின்னிங், அந்த ஃபுல் வின்னிங் கிடைச்ச கெஸ்ஸிங்லேயும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்மளுக்கு திரும்பவும் ட்ரிக்கில் பாஸ் ஆகிருக்கு. அந்த ட்ரிக்ஸு வந்து கொஞ்சம் பாஸ் ஆகிருக்கு. அதில் கிடைச்ச நம்பர் தான் ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. பார்க்கலான்பா, நாளைக்கு வெற்றி கிடைச்சால் தொடர்ந்து வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து பழைய கெஸ்ஸிங்கு, அது போன மாதம் ஃபுல்லாக நம்மளுக்கு வெற்றி கொடுத்தது. அதுதான் நம்மளுக்கு அந்த ட்ரிக்கு வந்து நம்மளுக்கு வெற்றி கிடைச்சதுனால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குன்பா. தொடர்ந்து பார்க்கலாம் எப்படி வருதுன்னு பார்ப்போம். நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த 8 6லேருந்து நம்மளுக்கு ஒரு நம்பர் வந்துடணும். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்கன்னா 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. 5ஆம் நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மொத்தம் இந்த 3 நம்பர்லேருந்து ஒரு நம்பராச்சும் உள்ளரிக்க வந்துடணும், இல்லைனா 2 நம்பர் உள்ளரிக்க வரணுன்பா. அப்படி வந்து நம்மளுக்கு ட்ரிக்கில் கிடச்சிருக்கு. நாளைக்கு பாஸ் ஆனால் தொடர்ந்து பாஸ் ஆக வாய்ப்பு இருக்குன்பா. ஒரு 2-3 நாளைக்கு தொடர்ந்து கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது நாளைக்கு பாஸ் ஆனால். பார்க்கலான்பா. ஹார்மோனியை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து நாளைக்கு கை கொடுத்ததுனால் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பார்க்கலாம். அப்படி கிடைக்கல அப்படின்னா நான் வந்து வேறு கெஸ்ஸிங் நாளைக்கு எடுக்கிறேன். எடுத்துகிட்டு நான் உங்களுக்கு மாற்றி கொடுக்குறேன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கான 8 மணிக்கான ஏ போர்டுக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள் 7 6. பி போர்டு பொறுத்த வரைக்கும் 0 2. சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 5. அடுத்து பாருங்கள் ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்கள் 7 2 7 3 7 5 6 0 6 2 6 3 6 5 0 3 0 8. எனக்கு இந்த ரெண்டு செட்டில் ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பர் பார்த்தீங்கன்னா 0 6 6 0ன்னு வரலாம், 0 3 3 0ன்னு வரலாம். அடுத்து பாருங்கள் பாக்ஸ் நம்பர் கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 7 0 3 7 0 5 7 2 3 7 2 5 6 0 3 6 2 5. எனக்கு இந்த பாக்ஸில் ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 6 0 3 7 0 3. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு கேசிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 0 7 0 7லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. நம்ம சொன்ன மாதிரி தான் 0 7லேருந்து ஒரு நம்பர் வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த 6 3லேருந்து ஒரு நம்பர் வரணும். இந்த 0 7ல் பார்த்தீங்கன்னா எனக்கு 0 ஸ்ட்ராங்காக தெரியுறதுனால 0 கூட 6 இல்லைனா 3 வரும் அப்படின்ற மாதிரி நான் கொடுத்துருக்கேன். உங்கள் கெஸிங்கில் 0 7லேருந்து உங்களுக்கு ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் 0 7லேருந்து ஒரு நம்பர் ட்ரை பண்ணுங்கள், இல்லைனா 2 நம்பரையும் ட்ரை பண்ணுறனாலும் 0 7லேருந்து ட்ரை பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த 6 3 ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுவும் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கெஸிங்கில் கிடச்சிருக்க நம்பர் தான். இந்த 6 3ம் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஏதாச்சும் ஒரு நம்பராச்சும் உள்ளே வந்துடும். அப்படி தான் நம்மளுக்கு வந்து ட்ரிக்கில் கிடச்சிட்ருக்குது. 6 3லேருந்து ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. ஆல் போர்டில் ட்ரை பண்ணுறனாலும் இந்த 6 3லேருந்து ட்ரை பண்ணுறனாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 3 ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி 0 7லேருந்தும் ஒரு நம்பர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்கள் கெஸிங்கில் இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. சரி, ஓகே நண்பா. அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.